ஹாய் ஆல், இது Jeniyin Ulagam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா யூடியூப் பற்றிய வீடியோ தான். யூடியூப் வந்து நம்ம இஷ்டப்பட்டு யூடியூப் வந்து ஆரம்பிப்போம். ஆனால் அதை ஆரம்பித்த வாட்டி தான் தெரியும் அது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கோவிட் சமயத்தில் எல்லாரும் வீட்டில் இருந்தப்ப நான் வீடியோஸ்லாம் போட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நூறு வீடியோஸ் போட்டு நான் டெலீட் பண்ணிட்டேன். திருப்பியும் நூறு வீடியோஸ் வேறு சேனல் ஆரம்பித்து போட்டு அதையும் டெலீட் பண்ணிட்டேன். மூணாவதாக ஆரம்பித்த சேனல் தான் இந்த சேனல். இதுவே வந்து ரெண்டு பேர் மாற்றிட்டு இதுக்கப்புறம் இப்போ தான் வந்து நான் Jeniyin Ulagam அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேமில் வந்து எனக்கு போயிட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி ஜெனி வினோ விலாக்ஸ் அப்படின்னு பேர் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி Alan's diary, Aadhi's lifestyle. First first நான் ஆரம்பித்த சேனலுக்கு ஆலன் வித் அம்மா அப்படின்னு சொல்லி நேம் வந்து இருந்துச்சு. அது எல்லாமே நான் டெலீட் பண்ணிட்டேன். ஏன் அப்படின்னா ரொம்ப எனக்கு வந்து ஒரு பக்கம் கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. சரி, நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறோம், ஆரம்பித்து நம்மளது போகுமா போகாதா என்னான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி பயம். என் பையன்தான் ஃபஸ்ட்டு வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலான்னு அவன் ரொம்ப சிக்ஸ்த்து செவன்த்து தான் படிச்சிட்டு இருந்தான் கோவிட் சமயத்தில். என் சின்ன பையன் ஆரம்பித்த சேனல் தான். அவனுக்கு மோஸ்ட்லி வந்து இதை பற்றி நிறையா தெரியும் அவனுக்கு. அதனால் அவன் ஆரம்பித்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டான். அதுக்கப்புறம் அவன் ரெண்டு மூணு வருஷத்தில் நைன்த்து வந்தான், டென்த்து வந்தான், இப்போ லெவன்த்து வந்துட்டான். இப்போ சுத்தமாக கண்டுக்கிறதே இல்லை அவன் சேனலை பற்றி எதையுமே கண்டுக்கிறதில்ல. நான் ஏதாவது டவுட் கேட்டால் சொல்லுவான். மற்றபடி அவனுக்கு என்ன சொல்கிறான் அப்படின்னு சொன்னால், தொடர்ந்து வீடியோ போடுங்க, அவ்வளோதான். நம்ம ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் தொடர்ந்து நம்ம வீடியோ வந்து போடணும் அப்படிங்கிற ஒன்று மட்டும்தான். அதுக்குன்னு கொச்ச கொச்ச கொச்சன்னு ஒரு நாளைக்கு இருபது வீடியோ பத்து வீடியோ அந்த மாதிரி நம்ம போடக்கூடாது. நம்ம மோஸ்ட்லி லாங் வீடியோஸ் போட மாட்டோம். ஷார்ட்ஸ் வந்து நம்ம கொஞ்சம் நிறையா போடுவோம். எனக்கே தெரியாது, ஒரு சில சமயம் நான் ஸ்கூலில் என்ன பண்ணுவேன், நிறையா ஆக்டிவிட்டி நம்ம ஸ்கூலில் செய்கிறோம் அப்படின்னா எல்லாத்தையும் நான் எடுத்துருவேன். எல்லாத்தையும் எடுத்துட்டு டெய்லி வந்து ஒரு பத்து வீடியோ கூட அப்லோட் பண்ணிடுவேன் ஷார்ட்ஸு. அப்போ என் பையன் பார்த்துட்டு சொல்லுவான், எதுக்குங்கம்மா இவ்வளோ போட்டு விட்டீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ மூணு வீடியோ ஷார்ட்ஸ் போட்டிங்கன்னா போதும், அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோ நீங்கள் எடுக்காத சமயத்தில் உங்களுக்கு இதெல்லாம் தேவைப்படும், ஒரே நாள்லேயே பத்து வீடியோ போட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இல்லாத சமயத்தில், நீங்கள் வீடியோ எதுவுமே இல்லாத சமயத்தில் நீங்கள் ஒருவேளை உங்களுக்கு உடம்பு முடியாமல் போகுது, இல்லை வெளியே எங்கேயாச்சும் போகிறீங்க, அந்த மாதிரி சமயத்தில் வீடியோவை எடுக்க முடியல, வேற ஒர்க்கில் இருக்கீங்க அப்படிங்கும் போது பழைய நீங்கள் எடுத்து வச்ச வீடியோவை நீங்கள் வந்து போடலாம், அந்த மாதிரி பண்ணலாம். அதை விட்டுட்டு ஒரே நாள்லேயே பத்து வீடியோ இருபது ஷார்ட்ஸ்லாம் வந்து நம்ம அப்லோட் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னான். நானும் வந்து நிறையா அந்த யூடியூப் டெக் வீடியோன்னு சொல்லுவாங்கள்ல, யூடியூப் வந்து நம்ம எப்படி ஒவ்வொரு வீடியோ போஸ்ட் பண்ணுறது, யூடியூப்பில் நம்ம என்னென்ன கற்றுக்கிறது, ஷார்ட்ஸ் வந்து எப்படி வியூஸ் போகுது, அந்த மாதிரி நிறையா வீடியோஸ் வந்து நான் யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி பார்ப்பேன். அவங்க எல்லாரும் சொல்கிறதும் அதுதான், நீங்கள் வந்து ரொம்ப வீடியோஸ் போட தேவையில்லை, ஒரு நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு மூணு நாலு வீடியோஸ் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா ஷார்ட்ஸ் போட்டால் போதும், லாங் வீடியோ வந்தால் ஒன்று போட்டால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து நான் நினைக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம எவ்வளோ நல்ல கண்டென்ட் கொடுத்தாலும் யூடியூப் வந்து நம்மளை நம்மளுடைய வீடியோவை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது தான். அந்த யூடியூப் அல்காரிதம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான் மெயின் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். மோஸ்ட்லி நிறையா பேரும் அதான் நினைக்கிறாங்க. நிறையா வீடியோஸ் நான் பார்த்துருக்கேன், அவங்க எல்லாரும் அதை தான் வந்து சொல்கிறாங்க. நம்ம என்ன தான் கண்டென்ட் கொடுத்தாலும் அவங்க வந்து யூடியூப் வந்து நம்ம வீடியோவை வந்து எப்படி செலக்ட் பண்ணி அவங்க எத்தனை பேர்த்துக்கு கொண்டு போய் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான், நம்ம எத்தனை பேர் வந்து பார்க்க வைக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நமக்கு வியூஸ் வர்றது அப்படின்னு. ஃபஸ்ட்டு வந்து எனக்கு கொஞ்சம் வீடியோஸ் நான் வந்து போட்டேன், அந்த அளவுக்கு எனக்கு வந்து வியூஸ் இல்லை. நம்ம அப்படியே டவுன் ஆயிடுவோம், என்ன போ நம்ம வீடியோ போடுறோம் வியூஸே வரல, என்ன போய் போட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஆனால் வந்து நம்ம போட போட தான் நம்ம நம்மளுடைய ஷார்ட்ஸை வந்து யூடியூப் அல்காரிதம் அந்த இதில் வந்து நம்ம ஷார்ட்ஸ் வந்து அடிக்கடி மக்கள் அப்படின்னா சப்ஸ்கிரைபர்ஸ் பார்க்குற மாதிரி கொண்டு போவாங்க. நல்லா பார்த்தா எனக்கு வந்து ஒரு இந்த இயர் தான், நான் ஆரம்பித்து மூணு வருஷம் ஆகுது. ஆனால் இந்த வருஷம்தான் வந்து எனக்கு கொஞ்சம் வந்து வியூஸ் வந்து நல்லா வந்து ஐநூறு சப்ஸ்கிரைபர்ஸில் இருந்த நான் இப்போ பதினோராயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு லெவன் கே போயிட்டு இப்போ டுவெல் கேக்கு வந்து ரீச் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிறேன். பதினொன்று எட்நூற்றி எழுபத்தஞ்சோ என்னமோ இருக்குது சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. இந்த அளவுக்கு வந்து யூடியூப் நம்மளத கொண்டு வந்ததே பெருசு. ஏன்னா அவ்வளோ வீடியோஸ் வந்து நான் போட்டிருக்கேன். ஒரு சில வீடியோஸ் நல்லா எடிட் பண்ணி தம்ப்லைன் வச்சு அப்படி இப்படின்னு நல்லா போடுவேன், அதெல்லாம் வியூஸே போகாது. சும்மா நார்மலாக ஒன்றுமே இல்லைங்க, lunch lunch box videos, snacks box videos இந்த மாதிரி வந்து நார்மலாக நம்ம டெய்லி ரொட்டீன் எடுத்து போட்டோம் அப்படின்னாவே அது நல்ல வியூஸ் வந்து போகுது. ஏன் வந்து இந்த லஞ்ச் பாக்ஸ் வீடியோஸ் வந்து வியூஸ் போகுது அப்படின்னே நமக்கு தெரிய மாட்டேங்குது. அப்படின்னா நான் நானும் நிறையா டைம் யோசித்தேன், லஞ்ச் பாக்ஸ் வீடியோஸ் மட்டும் நல்ல வியூஸ் போகுது, நம்ம சேனலில் மட்டும் கிடையாது. நிறையா சேன சேனல்ஸ் வந்து நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எல்லா சேனல்லையுமே லஞ்ச் பாக்ஸ் வீடியோஸ் வந்து நல்லா போயிட்டுருக்கு.
அது ஒன்று வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்குன்னு நிறைய லஞ்ச் பாக்ஸ் வீடியோஸே நம்ம கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. லஞ்ச் பாக்ஸ் வீடியோஸோட நம்ம mini vlogs, daily routines, travel vlogs, அந்த மாதிரி நம்மளுடைய பர்சனல் வீடியோஸ் அப்படின்னா லைஃப் ஸ்டைல் வீடியோஸ் எல்லாமே நம்ம போட்டுகிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அப்படியே ஒரு கட்டத்தில் லஞ்ச் பாக்ஸ் நம்ம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க லஞ்ச் பாக்ஸ் வீடியோஸ் பார்க்கும்போது நம்மளுடைய மினி விலாகு, டெய்லி ரொட்டீன் எல்லாமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்க ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி தான் நமக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வரதும், நம்ம சேனலை வந்து பார்க்குறவங்களுடைய நம்பர்ஸ் வந்து அதிகமாகிறதும் அதனால் அப்படின்னு சொல்லி தான் நினைப்பேன். எல்லாத்துக்குமே மெயின் காரணம் என்ன அப்படின்னா வியூஸ் அதிகமாகணும் அப்படின்னா நம்ம தொடர்ந்து வீடியோ போடணும். நான் இது ஒன்று மட்டும்தாங்க யூடியூப் வந்து கற்றுக்கிட்டது. தொடர்ந்து வீடியோ போடுங்க. தொடர்ந்து வீடியோ போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து நம்ம நினச்சதை வந்து நம்ம அச்சீவ் பண்ணுவோம். அதுக்குன்னு யூடியூப்ல நான் பார்த்தது வந்து பேட் கமெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக வரும். எல்லாருமே நம்மளை ஏற்றுக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. சும்மா ஒரு நாலு பேர் இருக்கிற ஸ்கூல்லையே நம்மளை யாரும் ஏற்றுக்கிறது இல்லை. அப்போ ஒரு ஒரு சோஷியல் மீடியாவில் எல்லாரும் நம்மளை ஏற்றுக்கிட்டு நம்ம செய்கிறதெல்லாம் ஓகே சொல்லுவாங்கன்னு சொல்ல முடியாது. பேட் கமெண்ட்ஸ் வரும். எனக்கு வந்து வந்த பேட் கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர், நீங்கள் எதுக்கு இந்த மாதிரி வீடியோ போடுறீங்க, லஞ்ச் பாக்ஸ் வீடியோஸ் வந்து குழந்தைங்களோட வீடியோஸ் வந்து எதுக்கு போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் குழந்தைங்களோட வீடியோஸ் வந்து ரொம்ப அப்படியே ஹைஃபையாக இருக்கிற வீடியோஸை வந்து பார்க்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. நம்மள மாதிரி இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைங்க, மிடில் கிளாஸ் ஃபேமிலி, இந்த மாதிரி வீடியோஸும் வந்து பார்க்கலாங்க, தப்பு கிடையாது. அதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப ஹைஃபையாக இருக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. என்னோட லைஃப் ஸ்டைல்லாம் எப்படின்னா, நான் எப்படியோ அதை வந்து டைரக்டாக காமி அப்படின்னா என்னோட லைஃப் ஸ்டைல் இதுதான், இதை சொல்றதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த மாதிரி தான் எனக்கு இப்பயுமே வந்து ஒயர் பேக்ல தான் நான் வந்து டிஃபன் பாக்ஸ் வச்சு நான் ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போவேன். எனக்கு என்னமோ ஒயர் பேக் வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனா ஒரு சிலர் என் பசங்களே, என் பையனே சொல்லுவான், அம்மா லஞ்ச் பேக்ல எடுத்துட்டு போங்கம்மா, லஞ்ச் எடுத்துட்டு போறீங்க, டிஃபன் பாக்ஸு வாட்டர் பாட்டில்லாம் வச்சு எடுத்துட்டு போறீங்க, லஞ்ச் பாக்ஸ்ல லஞ்ச் பேக் வந்து எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவான். நான் சொன்னேன், எனக்கு என்னமோ இது கன்வீனியன்ட்டா இருக்கு, அதனாலதான் நான் இதை எடுத்துட்டு போறேன், எனக்கு இதுல ஒன்றும் எந்த ஒரு கௌரவ குறைச்சலும் எனக்கு வந்து தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நான் என் பையன்கிட்டலாம் சொல்லுவேன். அந்த மாதிரி தாங்க lunch box videos. Government school பிள்ளைங்க, மற்ற பிள்ளைங்க, ம அந்த மாதிரி ஒரு பாகுபாடு இல்லை. என்கிட்ட படிக்கிற பிள்ளைங்க என்னோட குழந்தைங்க, அவங்க என் பிள்ளைங்க, என் பிள்ளைங்க சாப்பிட்றத நான் சாப்பிட்றத நான் லஞ்ச் பாக்ஸ் வீடியோவா நான் போடுறேன், அவ்வளோதானே ஒழிய இதை வந்து யாரை பார்த்தோ நான் வந்து போடவும் கிடையாது. லஞ்ச் பாக்ஸ் வீடியோஸ் எடுத்து பாருங்க, கோடிக்கணக்கான வீடியோஸ் வந்து யூடியூப்ல வந்துட்டு இருக்கு. அதனால லஞ்ச் பாக்ஸ் வீடியோ எனக்கு நல்லா வியூஸ் கொடுக்குது, நான் எடுத்து போடுறேன், அவ்வளோதானே ஒழிய மற்றபடி எந்த ஒரு எண்ணமும் கிடையாது. இதனால எந்த ஒரு பாதிப்பும் யாருக்கும் கிடையாது. எல்லாமே குழந்தைங்க தான். குழந்தைங்க கிட்ட போய் என்னங்க நம்ம வந்து இப்போ இது பண்ண போகிறோம், ஒன்றும் கிடையாது. அவ்வளோ நல்லா குழந்தைங்க எல்லாமே வந்து இருக்காங்க. ஆக்டிவிட்டி எல்லாம் என்னோட கிளாஸ் ரூம் ஆக்டிவிட்டீஸ்லாம் சூப்பராக போகுது. அது வரைக்கும் எனக்கு இந்த யூடியூப் ஆரம்பித்து என்னோட எனக்கு வந்து ரொம்ப மன நிறைவாக இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னோன்னா, மனசு வந்து வேற எங்கேயும் போகிறதில்ல. குழந்தைங்க ஏதாவது செய்கிறாங்களா, அது நல்லதாக இருக்கா, பாசிட்டிவாக இருக்கா, நம்ம வீடியோ எடுத்து போடுவோம், நாலு பேர்த்துக்கு தெரியட்டும் நம்ம குழந்தைங்க அப்படிங்கிற எண்ணம் தான் வருது. நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா Jeniyin Ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவிலேருந்து நான் வந்து சொல்கிறது என்ன அப்படின்னா, தொடர்ந்து வீடியோ போடுங்க. நமக்கு யூடியூப்ஸில் வியூஸ் வரணும் அப்படின்னா நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கணும். அதுதான் தொடர் தொடர்ந்து வீடியோ போட்டோம் அப்படின்னா என்னைக்காவது ஒரு நாள் நம்ம நினச்சதை வந்து கண்டிப்பாக நம்ம அச்சீவ் பண்ணுவோம். நானும் அதனால தான் இப்போ எனக்கு வியூஸ் குறைஞ்சி தான் போகுது, இருந்தாலும் நான் தொடர்ந்து வீடியோ போடுவேன். தொடர்ந்து வீடியோ போடணும், அது ஒன்று மட்டும்தான் நம்ம மனசில் நினச்சிக்கிட்டே இருக்கணும். தொடர்ந்து வீடியோ போடணும். நல்லதை தான் நம்ம சொல்ல போகிறோம், பாசிட்டிவாக தான் சொல்ல போகிறோம். யாரையும் நெகட்டிவாக சொல்ல போகிறதில்ல, எதையும் நெகட்டிவாக சொல்ல போகிறது கிடையாது. ஒன்லி நேர்மறை சிந்தனைகளை மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து நடந்தோம், நம்ம வந்து அதன்படி நேர்மறை சிந்தனைகளின்படி நம்ம வாழ்ந்தோன்னாவே நம்ம கண்டிப்பாக வெற்றி பெறலாம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.